Buenos días, arriba, ¿qué pasa? Ah, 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 Culebra. Ah, ah, Chio Beta, Lingota, Silveta,
Hey Sokama, Sokama, hey jolly ilo gym kanadama, hey mama, panama poi party panalama, Sokama, hey Sina ஒரு கானா பாடலாமா, நீ வாமா, அட ஆளு நைட்டு ரவுசு தாமா, டக்குலு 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 ராக்கு பஸ்டர் சாங்குமா, டக்குலு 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 திருப்பி போட்டு வாங்குமா, டக்குலு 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 எரியாத தாங்குமா, ஜாலி லாஜிம் கானாதாமா.
Culebra.
Hey Sokama, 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 hey jolly ilo gym kanadama, hey mama, panama poi party பண்ணலாமா, Sokama, hey Sina ஒரு கானா பாடலாமா, நீ வாமா, அட ஆளு நைட்டு ரவுசு தாமா, தாமா. விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒட்டிக்கமா, ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒட்டிக்கமா. மாமா சீட்டா, மாமா சீட்டா, லலிதா வசண்டலாமா வரலாமா, ஸ்மாட்டா கமிட்டா, நீ அங்கருக்கு காட்டு ஒரு டாட்டா, ரிப்பீட்டா, நீ லப்ப கொஞ்சம் ஷேர் பண்ணு நீட்டா, சுபிட்டா வாயரியாக்க நீ ஜாமிட்டா, கூகுள் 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 பண்ணியும் சிக்காது என் பேருமா, சைக்கிள் கேப்பில் ராக்கெட்ட தூக்குற ஐடென்சிக்கு ஆளுமா, bubble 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 gum பாடிமா, jolly லாஜிக்கனதாமா.
Culebra. Ah, ah, Chio Beta, Culebra. Silveta,
ஏன் விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா.
கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா.
D J Vishnu Entertainment.
கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா கித்தாப்பு எல்லாம் மிதிச்சிட்டு போனா இந்த வப்பாட்டிய பார்த்து என் பொண்டாட்டிய மறந்த இவ முந்தானைய மோந்து நாம போம் புடிச்சு நடந்த. கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா.
D J Vishnu Entertainment.
தங்கச்சலையோடு ஒரு மசிக்கருவாடு பட்டம் போட்டு ஆடு இது வனவில் ரோடு. கடிச்சா கசக்காத ஸ்வீட்டு பீடானி குடிச்சா எப்போ வரும் கோலி சோடானி இடிச்சா உசுறு போகும் தண்ணி லாரி நீ அடிச்சா போத வரும் பாண்டிச்சேரி நீ. உன் சம்மதத்தை சொன்னா என் சம்பளத்தை தருவேன் நீ கை நழுவி போனா நான் கண்ணகிட அழுவேன். கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. வெண்ணிலா கேக்கு என வீட்டுக்கார நாக்கு கொள்ளிக்கட்ட நாக்கு என கொப்பளமாக்கு உருட்டி விளையாடும் தாய கட்ட நீ வழுக்கி விழ வைக்கும் வாழ மட்ட நீ மணக்கும் மலையாள கொழா புட்டு நீ திரும்பி பார்க்காத தெனாவட்டு நீ. இவ கண்ண குடியோடு வந்து பல்லாங்குழியாடு என்ன முத்தமிட்டு மூடு கொஞ்சம் சத்துணவு போடு. கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கழுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா கித்தாப்பு எல்லாம் மிதிச்சிட்டு போனா. இவ பாட்டிய பார்த்து என் பொண்டாட்டிய மறந்த இவ முந்தானைய மோந்து நான் மோப்பம் புடிச்சு நடந்தேன். கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர.
கொக்கர கொக்கரக்கோ எவிடிய கொக்கரக்கோ இருந்த இருட்டலாம் இனிமேலே கொக்கரக்கோ கொக்கர கொக்கரக்கோ சேவல் கொக்கரக்கோ சேவல் குவக்குள்ளே வெட்டு கோழி கொக்கரக்கோ. சங்கு சக்கரம் போல மனசு சுத்துற வேளை சுராங்கு நிக்க மாலுக்கெனவா. அதோ பாருவானம் துணி துவைக்குது மேகம் விலகி போகுது சோகம் நீவா. கொக்கர கொக்கரக்கோ எவிடிய கொக்கரக்கோ இருந்து இருட்டலாம் இனிமேலே கொக்கரக்கோ. வெளிமணி கொலுசுக்குள்ள துளுக்கிற மனசுக்குள்ள சந்தோஷம் நிலைச்சிருக்க சாமி கிட்ட கேட்டிருக்கேன்.
எல்லோரும் அருகிருக்க பொல்லாப்பு விலகிருக்க அன்பான உங்க கிட்ட ஆண்டவனை பார்த்திருக்க.
எண்ணம் இருந்தா எதுவும் நடக்கும் தன்னாலே, எண்ணி துணிஞ்சா உலகம் உனக்கு பின்னாலே.
குத்து விளக்கா சிரிச்சா சிரிச்சா தப்பேது, கொள்ளையடிச்சா மனச மனச இப்போது.
நம்ம பக்கம் காத்து வீசுறதை பார்த்து நல்லவங்களை சேர்த்து நீ போடு தினம் கூத்து. கொக்கர கொக்கரக்கோ விடிய கொக்கரக்கோ இருந்த இருட்டலாம் இனிமேலே கொக்கரக்கோ.
கந்தனுக்கு வள்ளிய போல, கண்ணனுக்கு ராதைய போல, ஆசை கொண்ட உயிருக்கெல்லாம் துணை இருக்கு பூமியில.
கண்ணுக்குள்ள கனவு இருக்க, நெஞ்சுக்குள்ள நினைப்பிருக்க, யாருக்குள்ள யாரு இருக்கா தெரிஞ்சவங்க யாரும் இல்ல.
ரெக்க கட்டி பறக்கும் பறக்கும் வெள்ளாடு, வெக்கப்பட்டு மறைக்கும் மறைக்கும் நெஞ்சோடு.
சிட்டுக்குருவி சிரிக்கும் சிரிக்கும் கண்ணோடு, கொட்டும் அருவி குதிக்கும் குதிக்கும் என்னோடு. சிட்டான் சிட்டா சிடுக்கு இப்ப உள்ளதெல்லாம் நமக்கு, கட்ட தத்தா வந்துக்கு என்ன நம்ம கிட்ட கிழ.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
நாகேஸ்வரி.
நாகேஸ்வரி. சரி, இன்றைக்கி உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக யாரோ கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்க. சரியா? எத்தனாவது பிறந்த நாள் அம்மாட?
எழுபத்தி ஒன்று.
எழுபத்தி ஒன்று. சரி, உங்களோட எழுபத்தி ஓராவது பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? யார் அனுப்பியிருப்பாங்க? யாராக இருக்கலாம்?
யாரென்று தெரியாது.
யாருன்னு தெரியல. சரி, யார் உங்களுக்கு அனுப்பக்கூடியவங்க? யாராக இருக்கலாம்?
மகளும் இருக்கு, மகன் இருக்கு, பேர பிள்ளைகள் இருக்கு.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு நாலு பேர், இங்கே ஒரு ஆள் இருக்கு, அங்கே மூன்று பேர்.
அங்கே மூன்று பேர். சரி, அங்கே இருக்க மூன்று பேர் பேரையும் சொல்லுங்க, இங்கே இருக்காங்கள பேரையும் சொல்லுங்க, யாரா இருக்குமெண்டு.
அங்கே மகளும் மகள் ரெண்டு பேரும், மற்ற பேர பிள்ளைகள் ரெண்டு பேர் இருக்கு.
சரி, அவங்களோட பேர்?
எழில்வாணன், மிதிலா, மற்ற மஞ்சுளா,
ம் ம் ம்
பாலகுமார், லதா,
ஓகே. இங்கே இருக்கிறவங்கள?
விஜிதா.
ஜீதா. சரி, எத்தனை சகோதரம் இருக்காங்க?
சகோதரங்கள் அங்கே மூன்று பேர் தான். இந்த பிள்ளைகள் சகோதரங்கள் கணக்க பேர் இருக்குது.
கணக்கு பேர் இருக்காங்க. சரி, சகோதரங்களை யாராவது அனுப்பியிருந்தா யாரா இருக்கும்?
ஓ, சகோதரங்களில் ஆஸ்திரேலியாவில் ஒரு தங்கச்சி இருக்கு,
ஓகே, அவங்களோட பேர்?
நந்தீஸ்வரி, நிசாந்தன், யான்சி.
ஓகே, வேற? ம் ம் சரி, உள்நாட்டில் இருக்க சகோதரங்கள்?
உள்நாட்டில் சகோதரங்கள் பஞ்சன் இருக்குது, இங்கே தவம், கணேசன், மகேந்திரன், மற்ற தங்கச்சியாக்களும் இருக்கணும்.
சரி, இருக்கணும்.
ஓ
சரி, இப்போ நீங்கள் கணக்கு பேர் பேர் சொல்லியிருக்கீங்க, வெளிநாடு உள்நாடுன்னு சொல்லி கணக்கு பிள்ளைகள் பேர பிள்ளைகள்னு கணக்கு பேர் சொல்லியிருக்கீங்க தானே. இப்போ இதில் ஒரு ஆள் அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
ஓ
இப்போ நீங்கள் சொன்ன பேருக்குலேருந்தும் வந்திருக்கு. சரியா? எங்களுக்கு தான் தெரியும், ஆனால் நீங்கள் தான் சொல்லணும் யாருன்னு.
ஆரண்டு தெரிய
ஆனால் நீங்கள் சொன்ன பேருக்குள்ள தான் இருக்கு.
பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ.
சரி, பிள்ளைகள் இருந்தால் எந்த பிள்ளை அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? பேர பிள்ளைகளில் யார் அனுப்பியிருப்பாங்க? சகோதரங்கள்?
பிள்ளைகளண்டா பிள்ளைகள் காசு அனுப்பிட்டின. மகன் மகன் மகள் அனுப்பினது.
ம்
ஒரு ஆள் அனுப்ப இல்லை, மஞ்சுளா அவ அனுப்ப இல்லை, அவை அனுப்ப இல்லை.
சரி, மஞ்சுளா. ஓகே, அதனால் அவங்களா இருக்கும் அப்படியா?
மற்ற பேர பிள்ளைகளும் உடுப்படுத்து தந்திருக்குது, ரெண்டு இருக்கு, யார் எடுத்தேன்னு தெரியல.
தெரியல. உங்களுக்காக வந்த பரிசுகளை பார்ப்போமா என்னென்ன வந்திருக்குண்டு. சரி, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக cake வந்திருக்கு. சரியா?
ம் ம்
அதையும் அப்படியே வாங்கி வைங்க, மேசல் வைப்போம். சரி, உங்களுக்காக ஃப்ரூட் பாஸ்கெட் வந்திருக்குது. சரி, உங்களுக்காக Protein Basket வந்திருக்கு. மா பிஸ்கெட் எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு பாஸ்கெட் ஒன்று வந்திருக்கு. சரியா? ஓகே, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக அடுத்தது ஃப்ரூட் பாஸ்கெட். இது நல்லா சாப்பிட்டு தென்பா இருக்க சொல்லி உங்களுக்காக ஃப்ரூட் எல்லாம் சேர்ந்த மாதிரி வந்திருக்கு.
ம்
சரி, ஓகே, அதையும் அப்படியே எங்களை வைப்போம்.
ம்
சரி, இப்போ யாராக இருக்கலாம்? பெரும்பாலும் யாராக இருக்கும்? இன்னும் கிஃப்ட் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னதில் யாரை எதிர்பார்க்குறீங்க? பேர பிள்ளைல யாரை மெயினாக எதிர்பார்க்குறீங்க?
பேர பிள்ளைகள்ல ரெண்டு பேர் இருக்கணும்.
ம்
அவ முடுப்படுத்தி தந்திருக்கிறா.
ஓகே,
மற்றவர்
இங்கே இருக்கிறவங்கள?
இங்கே இருக்கிற மகளும் தான் இருக்கிறா.
ஓகே, சரி, அவர்களாம் செஞ்சுருக்கலாம். அவங்களும் செஞ்சு போட்டு சத்தமே எல்லாம் பார்த்து கொண்டு இருப்பா ரெண்டு பேர் சொல்கிறாங்களான்னு பார்க்க.
ம்
சரி, உங்களுக்காக வந்த அடுத்த பரிசை பார்ப்போம். சரியா? ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் ஒன்று இது.
ம் ம்
பாருங்கள், இது என்னவா இருக்குமெண்டு கெஸ் பண்ணி சொல்லணும். சரியா? என்ன வந்திருக்கும் இதுக்குள்ள?
ம்
என்னவா இருக்கும்?
ம் என்னவா இருக்கும்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும்.
சரி, என்னவா இருக்கும் அது பார்த்தா தான் தெரியும் என்ன. சரி, அதை அப்படியே திறங்க, திறந்து பாருங்க பார்ப்போம்.
ம்
சரி, உங்களுக்காக அழகான சாரி வந்திருக்கு. உங்களுக்காக கடைசியாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. சரியா? அதையும் பார்ப்போம். அதையும் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சரியா? யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு சொல்லுங்கள். சரி, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்னவா இருக்கும்? என்ன வந்திருக்கும்? சரி, என்னவா இருக்கலாம் இதுல?
என்னமா இருக்கணும்?
சரி, உங்களுக்காக முத்து வச்ச தங்கச்சங்கிலி வந்திருக்கு. சரியா? Cake, fruit basket, protein basket, sari, தங்கச்சங்கிலி, இதெல்லாம் யார் அனுப்பியிருப்பாங்க? ஏன் அந்த வேலையாக இருக்கும்? இன்னொன்று சொல்லவா? வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கு. அஞ்சு பேர் அனுப்பியிருக்காங்க. யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க? அஞ்சு பேர்ட்டேருந்து வந்திருக்கு. சரியா? யாரெல்லாம் உங்களுக்காக அனுப்பியிருப்பாங்க?
அஞ்சு பேர் சேர்ந்து அனுப்பியிருக்கான்.
அஞ்சு பேர் சேர்ந்து தான் அனுப்பியிருக்காங்க. யாரெல்லாம் உங்களுக்காக அனுப்பியிருப்பாங்க?
லதா, மஞ்சுளா, பாலகுமார் மகன், மிதிலா,
லதா, மஞ்சுளா, சரி, ம்
எழில்வாணன்.
சரி, ஓகே. உங்களுக்காக யார் அந்த அஞ்சு பேருன்னு சொல்லியும் பார்த்துருவோம். சரியா?
ஆ
உங்களுக்காக இதெல்லாம் யார் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கண்டா, உங்களோட பேர பிள்ளைகள் மூன்று பேர், கபிஷன், சகிதன், கபிஷா, அதோட மருமகன் குமார், மகள் மஞ்சு. சரியா? இவ்வளோ பேரும் சேர்ந்து தான் உங்களோட இந்த பிறந்த நாளுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பர்த்டேக்கு. ஓகே, எதிர்பார்த்தீங்களா பிள்ளைகள்கிட்ட இருந்து வருமெண்டு? பேர பிள்ளைகள்லாம் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க மெனக்கெட்டு. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க பேர பிள்ளைகளுக்கும் மருமகன் மரு மகளுக்கும்?
நன்றி. என்ன நல்ல இது. அவைகளுக்கு ஃபோன் எடுத்துக்க வேலை ஒன்றும் சொல்ல இல்லை.
சரி, உங்களுக்கு சர்ப்ரைஸாக செய்யணும்னு ஆசைப்பட்டு தான் அனுப்பியிருக்காங்க. உங்களை முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கணுமென்று அவங்க தான் இவ்வளோத்தையும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரியா? பிடிச்சிருக்கா அவங்களோட கிஃப்ட் எல்லாம்?
ஓ, பிடிச்சிருக்கு.
சரி, ஓகே. உங்களோட மகள் குடும்பம் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ம் ம் ம்
சரி, ஓகே. ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா உங்களுக்கு?
செய்தது நன்றி. இவ்வளவு தூரத்தில் இருந்து செய்தது.
ஓகே.